ஓம் அஜ்ஞானதிமிரஞ்சஸ்ய ஞானாஞ்சனசலாக்கே சக்ஷுர் உன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமோ பக்தி வினோதாய சச்சிதானந்த நாமினே கௌர சக்தி ஸ்வரூபாய ரூபானுக வராயதே. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி விகாச சுவாமிநிதி நாமினே. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமிநிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேச தாரிணே. பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூபஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தியாக்கியம் நமாமி பக்தசக்திகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதாகாந்த நமோஸ்துதே. ஜெயதாம் சுரதோ பங்கோர் மம மந்த மதேர்கதி மத்சர்வஸ்ய பாதாம்போஜோ ராதா மதன மோகனம் திவ்யத் பிருந்தாரண்ய கல்பத்ருமாதக ஸ்ரீமத் ரத்னாகாரோ சிம்மாசனஸ்தௌ ஸ்ரீமத் ராதா ஸ்ரீல கோவிந்த தேவோ பிரேஷ்டேலிபி சேவியமானோ ஸ்மராமி. ஸ்ரீமான் ராசரசாரம்பி வம்சி வட்டதடஸ்தித கர்ஷன் வேணு ஸ்வனைர் கோபிர் கோபிநாத ஸ்ரீயாஸ்து நக. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி விருஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்துभ्येव च பதிதானாம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசாதி கௌர பக்த பிருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இன்றைக்கு ஸ்ரீல பக்தி வினோத் டாக்கூர் அவருடைய மறைந்த தினம். அது திரோபாவ் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. திரோபாவ் தினம். அவரை பற்றி ஒரு சுருக்கமான உரை இன்னைக்கு பார்க்க போறோம். வியாச பூஜை, அதாவது பெரிய ஆச்சாரியர்கள் குருமார்களுடைய மறைந்த தினம், அவதரித்த தினம் ரெண்டுமே நம்ம வந்து வியாச பூஜையாக கொண்டாடுகிறோம். வியாச பூஜை என்பது வியாசரின் பிரதிநிதிகள். அதனால வந்து இது பொதுவா குரு தத்துவம் என்பது ஒன்றுதான். ஏன்னா ஒன்று என்பதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? வேறுபட்ட நபர்கள், வேறுபட்ட பர்சனாலிட்டிஸ், உயர்ந்த நபர்கள் வந்து பகவத் தத்துவ விஞ்ஞானத்தை அப்படியே கொடுக்கிறார்கள். அதனாலதான் எல்லா குருமார்களுடைய பூஜையும் பிறந்த தினமும் மறைந்த தினத்தையும் நாம வந்து வியாச பூஜைன்னு கொண்டாடுறோம். நம்முடைய இயக்கத்தினுடைய தாத்தா முதன்மையானவர், இந்த இயக்கத்துக்கு வந்து மிக முக்கியமானவர், முதன்மையானவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி வினோத் டாக்கூர். அவர்தான் சைத்தன்ய மகாபிரபு காலகட்டத்திற்கு பிறகு 6 கோஸ்வாமிகள்லாம் போனதுக்கு அப்புறம் மிக பெரிய இடைவெளி ஏற்பட்டது. அந்த இடைவெளியை முடிச்சவர், அந்த இடைவெளியை எடுத்தவர் வந்து பாத்தீங்கன்னா பக்தி வினோத் டாக்கூர் தான். பக்தி வினோத் டாக்கூர் மீண்டும் கௌடிய சம்பிரதாயத்தை, கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்தை மீண்டும் புதுப்பித்தார்னு சொல்லலாம். பக்தி வினோத் டாக்கூர் இங்கதான் மேற்கு வங்காளத்துல நவதீபத்துல பீர் நகர் அப்படின்னு ஒரு இடம், நீங்க வந்தீங்கன்னா எப்பாவது தரிசிக்கலாம். அந்த இடத்துல 2 செப்டம்பர் 1838ஆம் ஆண்டு அவதரித்தார். அவருடைய அப்பா பெயர் வந்து பீர் சந்திர தத்தா, அம்மா பெயர் வந்து ஜெகன் மோகினி தேவிதாசி. இப்படி ஒரு உயர்ந்த பக்தர்களுக்கு மகனாக அவதரித்தார். அவர் சின்ன வயசுலயே பக்தி வினோத் டாக்கூருக்கு வந்து ராமர் கிருஷ்ணருடைய கதைகளை கேட்பதுல ரொம்ப ஆர்வம் காமிச்சாராம். அதனால சைத்தன்ய மகாபிரபு அப்படியே வளர்ந்து வந்தார். பீர் நகர்ல வந்து நிறைய காலரா நோய் ஏற்பட்டு அந்த சொந்த பந்தங்கள்லாம் நிறையவே அழிஞ்சு போனாங்க. அவருடைய பெரிய அப்பா அந்த காலத்துல எல்லாம் கூட்டு குடும்பமா ஒரு 20-30 பேர் ஒரே குடும்பத்துல வாழ்ந்திருக்காங்க. அப்படிதான் பெரிய பெரிய குடும்பமாக வாழ்ந்து வரும்போது எல்லாருக்கும் காலரா வந்து அது அவர்கள்லாம் மடிந்து போனார்கள். அப்ப அவர் பக்தி வினோத் டாக்கூர் கல்கத்தாக்கு வந்தார். கல்கத்தால இருந்த பிறகு பெருசாகி நிறைய கல்வியெல்லாம் பயின்ற பிறகு மீண்டும் பூரிக்கு போனாரு. மிக அருமையாக ஆன்மீக கல்வியும் சரி பௌதிக கல்வியும் படிச்சவர். அந்த காலத்துல 1838ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்துல அவர் ஆங்கிலம் மிக அருமையாக பேசியிருக்கிறார். அதனாலதான் அவருக்கு வந்து ஆங்கில நாட்டினர் அந்த பிரிட்டிஷ் காலகட்டத்துல அவருக்கு வந்து நீதிபதி பதவி கிடைச்சது. அவருக்கு நீதிபதியாக இருந்தார். அவர் 8 ஆண்டு காலம் கஷ்டப்பட்டு சைத்தன்ய சரிதாமிர்தத்தை கண்டறிந்தாராம். அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார் பாருங்க. அவருடைய குரு யாருன்னு பாத்தீங்கன்னா தீட்சை வாங்கினது வந்து பிபின் பிஹாரி அப்படின்னு ஒருத்தர்கிட்ட. ஆனா முக்கியமா அவர் வந்து பல விஷயங்கள் வந்து சுயம்புவாகத்தான் எல்லாமே அறிந்திருக்கிறார். நிறைய விஷயங்கள் அவர் வந்து யாரும் சொல்லிலாம் தரல, அவரே வந்து நிறைய தானாகவே நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டார். அவர் அதுக்கப்புறம் வந்து ஜெகநாத் தாஸ் பாபாஜி மகாராஜரை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டார். தன்னுடைய சிஷ்யனையே அவரு வந்து பாபாஜி தீட்சையை வந்து பெற்றார். கடைசி காலத்துல வந்து எல்லா வேலைகளும் பண்ணார். நிறைய சமூக சேவை, சமூகத்துக்கு உண்மையான சேவையை செஞ்சார். கௌடிய சம்பிரதாயத்தை நிர்வகித்தார். இந்த கௌடிய பரம்பரையை மீண்டும் புதுப்பித்தார். நமக்கு இருக்கிற அடிப்படை விஷயங்கள்லாம் பக்தி வினோத் டாக்கூர் தான் கொடுத்தார். நாம இன்னைக்கு கோயில்ல வந்து ஒரு விக்கிரகங்களை வைத்து அந்த முறைப்படி மங்கள ஆரத்தி, நரசிம்ம ஆரத்தி, கௌர ஆரத்தி, கௌர ஆரத்திலாம் பக்தி வினோத் டாக்கூர் எழுதுனதுதான். நமக்கு ஒரு சாதனை திட்டத்தை ஆரம்பித்து கொடுத்தவரே பக்தி வினோத் டாக்கூர் தான். அதுல அவர் வந்து தன்னுடைய குடும்பத்தையும், மிகப்பெரிய குடும்பம் அவருது, அதையும் நிர்வகித்து கொண்டு வேலையும் செய்து கொண்டு பக்தி பிரச்சாரத்திலயும் இருந்தார். அதனால ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பக்தி வினோத் டாக்கூர் சாதாரண மனுஷன் கிடையாது.
ஏழாவது கோஸ்வாமி அப்படின்னு சொல்றாங்க. உண்மையில அவர் ஏழாவது கோஸ்வாமி தான். ஏன்னா அவர் வந்து வேலை இப்போ ஒரு நீதிபதியா ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவருக்கு எவ்வளவு வேலை இருக்கும் பாருங்க. இவர் நீதிபதி, ஆனா அதோடு சேர்த்து மிகப்பெரிய பக்தர், ஆச்சாரியன். புத்தகங்களை எழுதினார், அச்சடிச்சு எல்லா கட்டுரைகள் எழுதினார், பத்திரிகையை வெளியிட்டார். அவரு தான் முதல்ல ஆரம்பிச்சது ஹார்மோனிஸ்ட் அப்படின்னு ஒரு பத்திரிகையை வெளியிட்டு இருக்கிறார். அதெல்லாம் செய்யறதுக்கு எவ்வளவு ஒரு சாமர்த்தியம் இருந்திருக்கும் பாருங்க. ஒரு அமானுஷ்ய சக்தி உடையவர் தான். இப்ப பொதுவா அந்த உலகத்துல போலி பிரச்சாரம் பண்றவனுங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய சக்திகளை அப்படி பண்ணி அப்படி பண்ணி விபூதி வர வச்சு கொடுக்கறது, இப்படி பண்ணி அப்படி பண்ணி காசு கொடுக்கறது, இப்படி பண்ணி அப்படி பண்ணி நோய் தீர்க்கிறது, இந்த மாதிரி மேஜிக் எல்லாம் பண்றாங்க. பக்தி வினோத் தாக்கூர் உண்மையான தூய பக்தியை பிரச்சாரம் செய்வதற்கு அமானுஷ்யமாக இருந்திருக்கிறார். ஒரு நாள்ல ஒரு மணி நேரம் தான் தூங்கி இருக்கிறார். ஆனால் ஆரோக்கியமாக திடகாத்திரமாக இருந்திருக்கிறார். போலி பிரச்சாரம் செய்பவர்களை வேறறுத்திருக்கிறார். யாரெல்லாம் தவறா நடந்துக்கினாங்களோ அவங்களெல்லாம் வேற எடுத்திருக்கிறார். ஆனா அதுல பல ஆபத்துகளை அவர் சந்தித்தார். இதெல்லாம் விவரமா வந்து புத்தகங்கள்ல இருக்கு, எழுதப்பட்டிருக்கு, நம்ம எல்லாம் பார்த்திருக்கிறோம். ஸ்ரீல பிரபுபாதருடைய வாழ்க்கை வரலாறு சினிமா இருக்கு இல்லையா, அதை பார்த்தோம்னா தெரியும் அதுல எத்தனை இந்த இது போலி சாமியார்கள், எத்தனை விதமான இந்த பில்லி சூன்யம் பண்றவனுங்க, அவர்களெல்லாம் இவர் வேற எடுத்திருக்கிறார். ஒருவனே தூய பக்தியை கொண்டு பாகவதம் படிச்சு ஒரு பேய் மாதிரி இருக்கிறவனெல்லாம் தும்சம் பண்ணிட்டார். இல்லைன்னா அவன் வந்து இந்த குடும்பத்தையே தாக்கிறதுக்கு வந்தான். அந்த சக்தி பக்தனுக்கு மட்டுமே உண்டு. இவர் அந்த மாதிரி பேய் ஓட்டுறது, மேஜிக் பண்றது அதெல்லாம் பண்ணல. தூய பக்தியை தான் நமக்கு போதிச்சார். அவரும் அதை தான் கடைபிடிச்சார். அப்பதான் ஆச்சாரியன். எந்த ஒரு மேஜிக் வேலையும் செய்யல. தூய பக்தியை பக்தர்களுக்கு பிரச்சாரம் செஞ்சார். நாம ஜபம் செய்யணும், பாகவதம் பகவத்கீதை சைத்தன்ய சரிதாமிர்தம் படிக்க வேண்டும், தூய பக்தர்களாக இருக்க வேண்டும். இது மாதிரி இருந்தினாலே எந்த பேய் பிசாசு பில்லி சூன்யம் எதுவும் தாக்காதுன்றத வாழ்ந்து காட்டினார், செஞ்சு காமிச்சார். ஒரு கேஸ் வந்ததுன்னா இப்ப நாம நீதிபதிகள்லாம் பாக்குறோம். இப்ப நீங்க மக்களுக்கு தெரியும், கோர்ட்டுல போனா அப்படியே கேஸுகள் ஃபைல் ஃபைலா இருக்கும். ஏதாவது ஒரு காரணத்துக்காக யாராவது தெரியாம கோர்ட்டுக்கு போயிட்டீங்கன்னா அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். ஆனா அதுக்கெல்லாம் பதிலே கிடைக்காது. நியாயமாக போனாலும் சரி, எதுக்காக போனாலும் சரி, ஒரு விஷயத்துக்கு தீர்வே இந்திய நாட்டுல அவ்வளவு சீக்கிரம் கொடுக்கறதே கிடையாது. இது நான் அனுபவத்துல நிறைய பேர் அறிந்திருப்பீர்கள். நம்முடைய பக்தி வினோத் தாக்கூர் ஒரு கேஸ் 5 நிமிஷத்துல முடிச்சிட்டு வரோம். அது ஆங்கிலேயர்கள் பார்த்து வாயை பொழந்தாங்களாம். வேற வேற நீதிபதிகள் எல்லாம் வந்து இவ்வளவு சாமர்த்தியமாக அதுல நல்லது என்ன கெட்டது என்ன அதெல்லாம் ஆராய்ந்து அவ்வளவு சீக்கிரமா விஷயத்தை முடிக்கவே முடியாதான்.
அவ்வளவு திறமையும் வாய்ந்தவர் பக்தி வினோத் டாக்கூர். பக்தி வினோத் டாக்கூர் பல புத்தகங்கள் எழுதினார். அதுல வந்து முக்கியமான புத்தகங்கள் ஸ்ரீ ஹரிநாம சிந்தாமணி, பஜன் ரகசியா, ஜைவ தர்மா, கல்யாண கல்பதரு, நவதீப் தாம பரிக்கிரமா பற்றின நவதீப் தாம மகாத்மியம், சரணாகதி பாடல்கள்லாம் எழுதினார். நம்ம முக்கியமா பாடக்கூடிய மாலை நேரங்கள்ல பாடக்கூடிய கௌரார்த்தி அவர் தான் எழுதினாரு. அந்த போகார்த்தி அவர் தான் எழுதினாரு. எல்லாமே நம்ம பாடுவோம், ஆனா யார் எழுதினாருன்னு நமக்கு ஞாபகம் கூட இருக்கிறது இல்ல. சரணாகதின்ற பாடல்கள்ல அந்த கோபிநாத் அப்படின்னு வரக்கூடிய அந்த பாடல்கள்லாம் அவர் எழுதினதுதான். அதுல நான் ஒரு பாடலே பாடலான்னு தயார் பண்ணேன். ஆனா நேரம் காரணமாக நான் வந்து விரைவாக போகிறேன். பல வேற எப்போ வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம வந்து பக்தி வினோத் டாக்கூருடைய வைஷ்ணவ பஜன்களை நம்ம பாட வேண்டும். அவர் வந்து மல்டி டேலண்டட்னு சொல்லலாம், பலவிதமான திறமைகளை கொண்டவர். அதனால்தான் ஆச்சாரியன், பகவானால சக்தி ஊட்டப்பட்ட நம்முடைய மிகப்பெரிய ஆச்சாரியன். எல்லாம் வரப்போறத முன்கூட்டியே சொல்லிட்டார். இனி வந்து ஒரு இந்த தன்னுடைய மகன் தனக்கு வந்து ஒரு விஷ்ணுவனுடைய ரேகை வேண்டும்னு தவம் இருந்து பெற்றார் பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரர். அதை நம்ம பார்த்தோம். இனி இந்த இயக்கத்தை, சைத்தன்ய மகாபிரபுனுடைய இந்த பக்தி இயக்கத்தை உலகமெங்கும் பரப்பக்கூடிய மகான் ஒருத்தர் வருவார்னு சொன்னார். சுரபி குஞ்சில உட்கார்ந்து இங்கு கோயில்கள் வரும், இந்த கோயில் வரன இந்த கங்கையை ஜலங்கியை கடந்து கோயில் வரப்போகுது, உலகத்தின் பிரம்மாண்டமான கோயில் வரப்போகுது, அந்த கோயிலுக்கு உலகமே வரப்போகுது அப்படின்ற விஷயத்தை அவர் கனவாக கண்டார். கனவுனா தூக்கத்துல கனவு கிடையாது, அப்படி அவருக்கு தோன்றியது, இதெல்லாம் நடக்க போகுது இங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதினார். அவர் தான் வந்து சைத்தன்ய மகாபிரபுனுடைய அவதரித்த இடத்தை கண்டறிந்தவர். அதனால அவர் மிகப்பெரிய பதவி, நீதிபதி பதவியை அவர் ராஜினாமா செஞ்சார். ராஜினாமா செஞ்சப்ப ஆங்கிலேயர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. நீங்கள் வந்து போவதற்கு உங்க வீட்டுக்கே ரயில் அனுப்புறோம்னு தனி ஒரே ஒரு பெட்டி அவருக்காக வந்து போகும். இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா சுரபி குஞ்சில அந்த ரயில் தண்டவாளம் இப்ப கூட நாங்க சில காலகட்டத்துக்கு முன்னாடி கூட பாத்துருக்கிறோம். அவர் வீட்டுக்கே அந்த ரயில் தண்டவாளம் இருந்திருந்தது. இப்ப அதை எடுத்துட்டாங்க. அவர் அங்கிருந்து எப்பொழுதும் பகவானை சிந்தித்து கொண்டும் பகவானை பற்றி பிரச்சாரம் செய்து கொண்டும் இருந்தார். இந்த மொத்த கௌர மண்டலத்துல வந்து அவர் பிரச்சாரம் செய்யும் போது நரசிம்மரோட பேசுவாராம். பீஷ்மதவர் ஒரு ஒரு தீபம் இருக்குல்ல, ஒவ்வொரு தீபத்திலையும் அவர் வந்து போய், அவர்தான் இந்த நவதீப் மண்டல பரிக்கிரமாவை பற்றி எழுதினவர். மகாத்மா தாம் மகாத்மியா நித்யானந்த பிரபுவும் ஜீவ கோஸ்வாமியும் தரிசித்த இடங்களை நவதீப் தாம மகாத்மியான்ட்டு அதை எழுதினவரே வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து எழுதினவர் பக்தி வினோத் டாக்கூர். ஒவ்வொரு தீபத்திலையும் சென்று அங்கிருக்கும் மகான்களை, நம்ம கண்ணுக்கு தெரியாது, அவர் தரிசித்தார். ஜானு முனிவர், பீஷ்ம தேவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தீபத்திலையும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மகான்களையும் பகவானையும் சந்தித்தார், நேர்ல பேசினார். நமக்கு தெரியாது. ஆனா அவர் வந்து நித்யானந்த பிரபுனுடைய நாமஹட்டாவை மீண்டும் புதுப்பித்தார். அப்படி இருக்கச்சா வந்து அவர் வந்து மற்றவர்கள்லாம் இவர் வந்து சாதாரணமானவர் கிடையாது, அமானுஷ்யமான சக்தியை உடையவர் அப்படின்றத வந்து நாம் வந்து தெளிவாக அவருடைய வாழ்க்கை வரலாற்றுல இருந்து தெரியுது. கடைசி காலகட்டத்துல பக்தி வினோத் டாக்கூர் நிர்ஜன பஜன் செஞ்சாராம். எல்லாம் பிரச்சாரம் எல்லாம் முடிச்சிட்டார், கோயில்லாம் கட்டி முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் யாரோடையும் அவர் வந்து சேர்ந்துக்கல. அவர் தன்னுடைய சிஷ்யனாகிய கௌர்கிஷோர் தாச பாபாஜி மகாராஜரிடம் தீட்சை, திரும்பியும் பாபாஜிக்கான தீட்சை பெற்றார். பாபாஜி ஆவறதுன்றது வந்து எல்லாருக்கும் பரிந்துரைப்பதில்லை. பக்தி வினோத் டாக்கூர், ஸ்ரீல பக்தி வினோத் டாக்கூர் கடைசி காலத்துல வெறுமனே பஜன் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஜபம் மட்டுமே செஞ்சு நிர்ஜன பஜன் செஞ்சார். அது எங்க ரெண்டு இடத்துல செஞ்சாராம். ஒன்னு சுரபி குஞ்சு, இன்னொன்னு பக்தி பவன் கல்கத்தால. அப்ப பக்தி பவன் கல்கத்தால தான் அவர் வந்து தன்னுடைய தேகத்தை விட்டார் 1914ஆம் ஆண்டு. அப்போ அவருக்கு வந்து 76 வயசு. 76 வயசுல அவர் வந்து தன்னுடைய தேகத்தை விட்டு ஆன்மீக உலகம் பயணித்தார். நம்முடைய மிகப்பெரிய ஆச்சாரியன். இன்று அவரை பற்றி நினைக்க வேண்டும், அவரை போற்றி பாட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. பக்தர்களுக்கு ஏதாவது சந்தேகம், கூடுதல் கருத்துக்கள் இருந்தால் தெரிவிக்கலாம். வகுப்பை நான் முடிச்சிடுறேன். பக்தி வினோத் டாக்கூர் பத்தி உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் பகிர்ந்து கொள்ளலாம்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி.
பிரணாம் மாதாஜி.
எனக்கு ரொம்ப அவரோட பக்தி வினோத தாகூர் பத்தி நினைச்சா உடனே இந்த ஞாபகம் தான் வரும். அவரு நைட்டு வந்து 2 மணி நேரம் தான் தூங்குவாராம். நைட்டு டிரான்ஸ்லேஷன் பண்ணுவாராம், 64 மாலை ஜெபம் பண்ணுவாராம். அப்ப அவரோட நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கோத்ருமதி போயிருக்கையில அங்கே வந்து ஒரு தாமாசி வந்து ஃபர்ஸ்ட் டைம் சொன்னாரு. அப்ப ஒரு நாள் பக்தி வினோத் தாகூர் வந்து எப்பவுமே மார்னிங்லாம் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஜெபம் பண்ணிட்டு இருப்பாரு.
கிரந்தங்களை எழுதிட்டு இருப்பாரு. அது மாதிரிதான் அவங்க மாதாஜி பார்த்திருக்காங்க. ஒரு நாள் வந்து பக்தி வினோத் தாகூர் எந்திரிக்கவே இல்லையாம். 8 மணி ஆயிடுச்சாம். அவங்களுக்கு வந்து அப்பெல்லாம் பக்கத்துல எல்லாம் வந்து பேசவெல்லாம் மாட்டான். அவரோட ரூமுக்குள்ள வந்து பார்த்துட்டு போறாங்க. ஆனா வந்து எழுப்புறதுக்கெல்லாம் பயம். அவங்க வந்து அப்படியே போயிட்டாங்க. அப்புறம் காத்துட்டே இருக்காங்க. அப்புறம் பக்தி வினோத் தாகூர் 8 மணிக்கு மேல எந்திரிச்சு அவர் வந்து தன்னோட சேவையெல்லாம் காலை இதெல்லாம் முடிச்சுட்டு பிரசாதம் சாப்பிட வர்றாரு. அப்ப வந்து மாதாஜி மெதுவா கேக்குறாங்களாம், என்ன உடம்பு சரியில்லையா, ஏன் வந்து இன்னைக்கு இவ்வளவு தாமதமா ஆயிடுச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கல. பக்தி வினோத் தாகூர் சொன்னாராம், இங்க தேவர் உலகத்துல ஹரே கிருஷ்ணா தேவ
மாதாஜி என்னால மியூட் பண்ண முடியல. யாராவது பேசினாங்கன்னா மியூட் பண்ண முடியல. ஏன்னா எனக்கு அந்த விசிபிலிட்டி.
ஓகே.
சரி.
தேவர்கள் உலகத்துல வந்து ஒரு பெரிய பிரச்சனை, அது தீர்க்கணும்ன்றதுக்காக நைட்டு வந்து என்னை கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்கே போய் அந்த பிரச்சனையெல்லாம் நிறைய கேஸ்க்கு வந்து தீர்ப்பு கொடுத்துட்டு இப்பதான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவரோட இந்த உலகத்துல அவர் இந்த சாதன தேகத்துல இருந்தா கூட சித்த தேகத்துல போய் தேவர்கள் உலகத்துல வந்து அவர் சேவை முடிச்சுட்டு வந்திருக்கிறாரு. அப்படின்னா எவ்வளவு பெரிய ஆன்மீக எப்படிப்பட்ட ஆச்சாரியாரா இருப்பாரு அப்படின்றது தெரியுது. ஜெகத்குருவா இருந்திருக்கிறாரு அப்படின்னு.
கண்டிப்பா.
ஹரே கிருஷ்ணா.
நன்றி. வேற யாராவது ஏதாவது சொல்றீங்களா பக்தி வினோத் டாக்கூர் பத்தி? மாதாஜி ஒரு அருமையான பாஸ்ட் டைம்ஸ் சொன்னாங்க. இன்று முழுவதும் அவருக்கு நாம் அவரை நாம் நினைத்துக் கொள்வோம்.
இந்த ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
அவருக்கு நாம் ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க மாதாஜி.
இப்ப வந்து அந்த ஒரு பக்தி வினோத் தாக்கூர் வந்து ஒரு லிபரேட்டட், அதை வந்து ஒரு சோலுக்கு வந்து முத்தி அடிச்ச முத்தி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து மாதாஜி. அது எனக்கு எந்த அளவுக்கு சொல்ல தெரியும்னு தெரியல, முடிச்ச வரைக்கும் சொல்றேன். அப்ப நீங்க சொல்லிக்கோங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து அந்த பல பல ஃபேமிலிக்கு வந்து குழந்தை தர்றேன் குழந்தை தர்றேன் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு இதெல்லாம் பண்ணுவாரு இல்ல மாதாஜி. அது வந்து விவேகானந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் இவர்தான் வந்து அவனை முறியடிச்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது பக்தி வினோத் தாகூரவே வந்து அவன் வந்து கொலை பண்றதுக்கு அந்த ஒரு என்னமோ, இந்த என்ன சொல்றது,
கரெக்ட் தான். கொலை பண்றதுக்கு வருவான். அவன் வந்து ஏவல் விடுவான். ஏவல் விடுவான். அந்த ஏவல்லாம் வந்து அவரை ஒண்ணும் பண்ணல. ஏன்னா அவர் வந்து பாகவதம் படிச்சுன்னே இருப்பார் கண்டினியூஸா.
கண்டினியூஸா பாகவதம் படிப்பார். அப்ப வந்து அந்த ஏவல் போய் திரும்பி அவன் பண்ற அந்த தீயிலே விழுந்து செத்து போயிடும். செத்து போயிடும். அவனையும் வந்து அது அவனையும் திருத்தி ஏதோ பண்ணும். இந்த மாதிரி நிறைய பேர், ஒண்ணு ரெண்டு இல்ல, நிறைய நிறைய இந்த போலி சாமியார்கள், பில்லி சூன்யம் வைக்கிறவனுங்க, அதெல்லாம் நிறைய இருக்கு. இப்ப கூட இருக்கு மேற்கு வங்காளத்துல நிறைய பில்லி சூன்யம், அப்புறம் இந்த பிளாக் மேஜிக் அதெல்லாம் நிறைய இருக்கு. அப்ப அந்த காலத்துல இன்னும் பெருசா இருந்திருக்கு, பெரிய லெவல்ல இருந்திருக்கு. எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டியிருக்கிறார். ஆனா அதுக்கு வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து ஒத்துழைச்சிருக்கு. சரி, நன்றி.
ஹரே கிருஷ்ண. நேற்றுக்கு தான் வெள்ளிக்கிழமை தான் மாதிரி இதெல்லாம் நடந்தது. பக்தி வினோத் தாகூர் மறைவு நாள் கதாதர பண்டிதர்.
மாதாஜி
நேத்தி தானே வெள்ளிக்கிழமை தான் போட்டுக்குது.
அது உங்களுக்கு மாதாஜி, எங்களுக்கு இன்னைக்கு தான் பக்தி வினோத் டாக்கூருடைய
அது எனக்கு ஒரே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. மறுபடியும் புக் எடுத்து
நேத்துதான் மகா தரிசனத்துல
நிறைய நிறைய இடங்கள்ல வேற வேற, இப்போ வேற சில இடங்கள்ல வந்து நேத்து
ஓகே மாதாஜி.
மாயாப்பூர்ல இன்னைக்கு தான் இது பண்றாங்க. பக்தி வினோத் தாகூர் இது வச்சிருந்தாங்க பாத்து.
திருவிழா வந்து இன்னைக்கு தான் பண்றாங்க.
ஓகே மாதாஜி, நாங்களும் நேற்று இருந்துட்டு மாதாஜி இதெல்லாம் அவருக்காக பகவத்கீதை பாகவத் 108 ஸ்லோகம் படிச்சுட்டேன்.
நன்றி. ஸோ நான் வகுப்பு முடிக்கிறேன். நன்றி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சொல்லுங்க மாதாஜி.
அதான் அந்த இது சைத்தன்ய வாழ்ந்த இடத்த நிறைய மகாபிரபு பேரை சொல்லி வந்து ஜெகநாதி பாபாஜி மகாராஜ் கோயில உட்கார வச்சு அழைச்சிட்டு போய் அவரால் நடக்கவே முடியாது. ஆனா அந்த இடத்த புதுசா கண்டுபிடிச்சோன்னா அவர் எந்திரிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டாரு, கௌரங்கா கௌரங்கான்ட்டு. அந்த மாதிரி மகாபிரபு பக்தி வினோத் தாகூர் தான் அந்த இடத்தையே கண்டுபிடிச்சாரு. அதே மாதிரி கோவில் கட்டுறதுக்கு ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு ரூபாய் வாங்கி வசூல் பண்ணாரு. அவர் நினைச்சா பணக்காரங்கள்ட்ட வாங்கி கட்டியிருக்கலாம், ஆனா எல்லாரோட பங்கும் இருக்கணும், ஏழைங்களோட பங்குன்னு சொல்லி கோவில் கட்ட பணம் வசூலிச்சாரு.
சரியா சொன்னீங்க. ஆமா, இது உண்டு. ஏன்னா அவரு சைத்தன்ய மகாபிரபு அவதரித்த இடத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஜெகநாத் தாஸ் பாபாஜி மகாராஜரை கூடையில தூக்கின்னு வருவாங்க. அவ்வளவு வயசானவர் அவரு, 100 வயசு. அவரால் நடக்க முடியாதுன்னு கூடையில தூக்கின்னு வருவாங்க. எங்க அவதரித்தாரோ அந்த இடத்துல நிறைய துளசி செடிகள் இருந்தது. அந்த கூடையில இருந்து கீழே எகிரி குச்சி அவர் நடனம் ஆடுறார். இந்த இடம்தான் மகாபிரபு அவதரித்த இடம், இந்த வேப்ப மரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேப்ப மரத்தை காட்டுறார். அப்போ அது ஒண்ணு. அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி அவர் வந்து ₹1 தான் வசூலிச்சாராம் இங்க கோயில் கட்டுறதுக்கு. அவருடைய சமாதியும் அங்க இருக்கு. பக்தி வினோத் டாக்கூருடைய சமாதியும் புஷ்ப சமாதியும் இருக்கு. நன்றி பக்தர்களே. நம்ம வந்து அடுத்த வாரம் சந்திப்போம். வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்துபேவச்ச பதிதானம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ்யோ
வைஷ்ணவிக்கு நமோ நமः.
நன்றி. ஹரே கிருஷ்ணா.
நன்றி மாதாஜி.